Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலருக்கு பாதாள உலக கும்பலினால் கொலை மிரட்டல். லசந்த விக்ரமசேகரவின் கொலை, பெண்ணொருவர் உட்பட மூவர் அதிரடியாக கைது. ரணில் சஜித் விரைவில் சந்திப்பு. மட்டக்களப்பில் வீசிய மினி சூறாவளியால் பல வீடுகள் சேதம். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை, ஆயிரக்கணக்கானோர் பாதிப்பு. கம்பகாவில் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட பெண். எதிர்வரும் நாட்களில் மழை தொடரும். வெள்ளத்தில் மூழ்கிய கொழும்பு, மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். மேல்மாகாணத்தின் முக்கிய பிரமுகர்கள் உட்பட இருபத்தி ஐந்து பேர் திட்டமிட்ட பாதாள உலக குற்றவாளிகளால் கொலை மிரட்டலுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீஸ் மா அதிபரின் அறிக்கையில் குறித்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை ஏற்கனவே சம்பந்தப்பட்ட போலீஸ் மா அதிபர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறித்த நபர்களின் பாதுகாப்பிற்கு தேவையான நடவடிக்கைகளை திட்டமிடுவதற்காகவே இந்த அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி சம்பந்தப்பட்ட போலீஸ் மா அதிபர்கள் அவர்களில் பலரின் பாதுகாப்பிற்கு தேவையான நடவடிக்கைகளை ஏற்கனவே எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவு இன்று மூன்று பேரை இவ்வாறு கைது செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கெகிராவ பகுதியில் இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூவரில் ஒரு பெண்ணும் அடங்குவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதுடன் நேற்று தென் மாகாணம் முழுவதும் போலீசார் சிறப்பு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். இதற்கிடையில் படுகொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் இறுதிச் சடங்குகள் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ள நிலையில் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த அரசியல்வாதிகள் பலரும் வருகை தந்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் நேரடி சந்திப்பை நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இருதரப்பு இணைவுக்காக இரு கட்சிகளிலிருந்தும் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
இந்த குழுவில் உள்ளவர்கள் பேச்சுக்களில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே பொது வேலை திட்டத்தின் கீழ் இணைந்து பயணிப்பதற்குரிய இணக்கப்பாட்டை இரு தரப்புகளும் எட்டிய பின்னர் இரு கட்சிகளின் தலைவர்களையும் சந்திக்க வைப்பதற்குரிய முயற்சியை இடம்பெற்று வருகின்றது. அத்துடன் இருவரும் இணைந்து கூட்டு செய்தியாளர் சந்திப்பொன்றை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஒரு கட்சிகளும் ஒரு கட்சியாக இணைவதற்கு இருதரப்பிலும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. எனவே பொது வேலை திட்டத்தின் கீழ் ஒன்றிணைந்து பொது சின்னத்தில் பொதுப்பட்டியலின் கீழ் தேர்தல்களை சந்திப்பது பற்றி தற்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீசிய மினி சூறாவளி காரணமாக நாற்பத்தி ஏழு வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் அறிக்கைகள் இதுவரையில் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று மாலை வீசிய மினி சூறாவளி காரணமாக பல இடங்களில் வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் மரம் முறிந்து வீழ்ந்ததன் காரணமாக வீதிகளில் போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று, மண்முனைப்பற்று, ஏறாவூர் பற்று, மண்முனை வடக்கு, காத்தான்குடி அடங்கலாக பல இடங்களில் மினி சூறாவளியின் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதுவரையில் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவில் இருபத்தி ஒரு வீடுகளும், மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச செயலக பிரிவில் பதினேழு வீடுகளும், ஏறாவூர் பற்று பிரதேச செயலக பிரிவில் ஒன்பது வீடுகளும் சேதமடைந்தது தொடர்பான விவரங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. எனினும் பல்வேறு பகுதிகளிலும் இந்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள் தொடர்பிலும் பிரதேச செயலக ரீதியான தகவல்கள் பெறும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் வீதிகளில் முறிந்து விழுந்த மரங்களை அகற்றும் பணிகளை பிரதேச சபைகள் முன்னெடுத்து வருவதுடன் மின்சார விநியோகமும் துண்டிக்கப்பட்ட பகுதிகளின் நிலைமையினை சீர்படுத்தும் நடவடிக்கைகளை மின்சார சபை விரைவாக முன்னெடுத்துள்ளது. நாட்டின் பதினேழு மாவட்டங்களில் நிலவும் கடும் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலையினால் ஐந்தாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நுவரெலியா, கண்டி, பதுளை, குருநாகல், காலி உட்பட நாட்டின் பதினேழு மாவட்டங்களில் கடும் மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலை நிலவுகின்றது. இந்த நிலையில் வெள்ளம், மண் சரிவினால் இரண்டு வீடுகள் முழுமையாகவும் அறுநூற்றி தொன்னூற்றி ஏழு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சீரற்ற காலநிலையினால் காலி மாவட்டத்திலேயே அதிகளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இதுவரை பெய்த கனமழையினால் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கம்பகா மினுவாங்கொடையில் வீட்டில் இருந்த எழுபத்தி ஒரு வயது பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் தகவல்களின்படி இது ஒரு கொடூரமான மற்றும் மோசமான குற்றம் என்று விவரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் தனது கணவர் இறந்ததிலிருந்து தனியாக வசித்து வந்த பாதிக்கப்பட்ட இந்த பெண் அடையாளம் தெரியாத நபர்களால் தாக்கப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. தாக்குதல் நடத்தியவர்கள் அவரது முகத்தில் மிளகாய் பொடியை வீசி கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளனர். சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய மினுவாங்கொடை போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். நாட்டில் எதிர்வரும் நாட்களிலும் மழையுடனான வானிலை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினமும் நூறு மில்லிமீட்டர் வரையில் மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சபரகமுவ, மத்திய, வடமேல், வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரை பெய்த கனமழையினால் கொழும்பு மாவட்டம் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாகவும் இதனால் வாகனங்கள் வீதியில் அடித்து செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இதுவரை பெய்த கனமழையினால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, கொழும்பு, நுவரெலியா ஆகிய மாவட்டங்கள் பாதிப்படைந்துள்ளதாகவும் பதினோரு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள AKILAM NEWS ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.